Makkal Nirubar நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
சொல்லுங்க சார்.
ஒவ்வொரு தேர்தலையும் நடிகர்களுடைய பெரும் ரசிகர் கூட்ட கூட்டம் இருக்காங்கல்ல, அவங்களுடைய வாக்கு ஒரு கட்சிக்கு போகும். அதே மாதிரி மூணு பேர்ல ஒருத்தர் விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. மற்ற அஜித் ஓட்டும் ரஜினி ஓட்டும் இப்பொழுது யாருக்கு போய் சேரும்?
சார், உண்மையை சொல்ல போனா வந்து ஒரு தமிழகத்துல வந்து முன்னணியில் இருக்கிறவங்க இந்த மூணு பேர் சொல்லலாம். ஒன்று வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அஜித்குமார், விஜய். இந்த மூணு பேர் தான் வந்து தமிழகத்துல முன்னணி நடிகர்கள். அதாவது அதிக ரசிகர்கள் பட்டாளம், அதிக அளவு சினிமா மார்க்கெட் வச்சுக்கூடியவங்க, வந்து ஒரு வந்து ஒரு ஆளுமை திறன் கூட சொல்லலாம். இவங்கெல்லாம் வந்து சினிமாவில் ஒரு ஆளுமை திறன் கொண்டவங்க. இதுல பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சார், தமிழக வெற்றி கழகம் கட்சி ஆரம்பிச்சு அவர் பக்கம் போயிட்டு இருக்காரு. மீதி இருப்பது யாருன்னா அஜித்குமார் ரசிகர்களும் ரஜினிகாந்த் ரசிகர்களும். இவர் ரசிகர்கள் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்ன நீங்க கணக்கு பண்ணாலும் ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத ஓட்டு இருக்கும் அவங்களுக்கு மட்டும் கணக்கு பண்ணீங்கன்னா. இந்த ரெண்டு பேரும் சேர்த்து கணக்கு பண்ணா பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத ஓட்டு கன்ஃபார்மா இருக்கும். இந்த பத்துல இருந்து பதினஞ்சு சதவீத ஓட்டு யாருக்கு விழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு சத்தியமா விழுறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த பதினஞ்சு சதவீதத்துல ஒரு சதவீதம் கூட விஜய்க்கு விழாது. ஏன்னா இவங்க இவங்க வம்படி பண்ணாத விஷயங்களே கிடையாது. அந்த அளவுக்கு வம்பு ரொம்ப பிடிச்சி இழுத்து வச்சிருக்காங்க அஜித் ரசிகர்கள்கிட்டையும், அஜித்தை பத்தியும், ரஜினி ரசிகர்கள்ட்டையும், ரஜினி குடும்பத்தை பத்தியும், ரஜினி பத்தி அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்தி, என்ன அசிங்கப்படுத்தணுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திருக்காங்க. கொச்சையான வார்த்தைகள், கேவலமான வார்த்தைகள்லாம் போட்டு அவங்க அந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திமுகவா அதிமுகவா, இந்த ரெண்டு சைட்ல தான் வந்து அவங்களுடைய வாக்கு வங்கி போகும். அப்படி வாக்கு வங்கி போகும்போது என்ன ஆகும்னா, ஆல்ரெடி திமுக வந்து ஆட்சியில உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மேல வந்து அதிருப்தி இருந்ததுன்னா நிச்சயமா என்ன ஆகும்னா இந்த பதினஞ்சு சதவீத பர்சன்ட் ஓட்டும் ஏடிஎம்கே தான் விழும். என்ன காரணம்னு சொல்ற அதையும் நீங்க புரிஞ்சுக்கிங்க. விஜய் ஒருவேளை அதிமுக கூட்டணி வச்சுட்டாருன்னா இதுல பதினஞ்சு சதவீதத்துல கண்டிப்பா பதிமூணுல இருந்து பதினாலு சதவீதம் ஓட்டு திமுக விடும். விஜய் தனித்து நின்னார்னா அது நிச்சயமா அதிமுகவுக்கு பெரிய பலம்தான்.
ஆகா,
ஏன் சொல்றேன்னா அஜித் ரசிகர்கள் ஓட்டு ஆல்ரெடி அதிமுகவுக்கு பெரிய, ஏன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்து அஜித்துக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு, அதான் சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு ஒரு மகன் பிறந்தா உங்களை மாதிரி தான் இருந்திருப்பான்னே வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க அஜித் அவர்கள். ஸோ அதனால வந்து அஜித் ரசிகர்கள் எப்பவுமே அதிமுக சைட்ல வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டா நிற்பாங்க. அது மட்டும் இல்லாம அரசியலுக்குள்ளவே அஜித் அவர்களை வர்றதுக்கு கூட ரொம்ப முயற்சித்தாங்களா செய்திகள் இருக்கு. பல பேர் வந்து இன்னும் சொல்ல போனா அதிமுக தரப்புல அஜித்தோடைய ஒரு பிறந்த நாளுக்கோ அஜித்தோடைய விழாவுக்கோ அதிமுக தரப்புல இருந்து அத்தனை பேர் விஷ் பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும், எடப்பாடி ஐயா கூட வந்து நண்பர் அருமை சகோதரர் அஜித்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் போடுவாரு, ஓபிஎஸ் கூட வாழ்த்துக்கள் போடுவாரு, டிடிவி தினகரன் வாழ்த்துக்கள் போடுவாரு. பல பேர் வந்து இந்த கட்சியிலிருந்து பல பேர் வந்து அஜித்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா ரஜினிகாந்த் கூட நிறைய பேர் தெரிவிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு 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 டைம்ல வந்து விட்டுட்டாங்க அப்படியே. அப்ப விஜய் கூட பெருசா வந்து வாழ்த்து, ஆனா அஜித்குமாருக்கு மட்டும் அந்த அளவுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க அதிமுக தரப்புல இருந்து அத்தனை பேரும் வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க. மேக்சிமம் வந்து பெரிய பெரிய பெரும் புள்ளிகள்லாம் சொல்லுவாங்கல்ல, இல்ல சார், அதான் சார் பெரும் பெரும் புள்ளிகள் சொல்லுவாங்களா, அதிமுக இருக்கிற பெரும் புள்ளிகள் அனைவருமே அஜித்குமார் அவர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க.
அம்மாவின் பிள்ளையாவே அவங்க ஏத்துக்கிட்டாங்க.
மறக்காம பிறந்த நாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. இப்ப கூட சமீபத்தோட பத்மபூஷன் விருது வாங்குறது கூட அத்தனை பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அஜித் ரசிகர்களோட ஓட்டு ஆல்ரெடி வந்து அதிமுக பக்கம் தான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் அஜித் ரசிகர்களோட அறுபதுல இருந்து எழுபது சதவீத ஓட்டு வந்து அதிமுக பக்கம் தான் இருக்கு. இப்ப விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு இந்த அஜித் ஃபேன்ஸை வந்து ரஜினி ஃபேன்ஸை வறுத்தெடுக்கிறதுனால அறுபதுல இருந்து எழுபது பர்சன்ட் இருந்த ஓட்டு எண்பதுல இருந்து தொண்ணூறுக்கு போயிடுச்சு. இப்ப அதிமுக பக்கம் உன்னை காலி பண்றாங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே வந்து இப்ப அதிமுக பக்கம் வந்து இது பண்றாங்க. அது வேற இல்லாம வந்து ரஜினிகாந்த் அவர்கள் வந்து ஒரு திமுக கூட குடும்ப நண்பரா இருந்தா கூட அவர் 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 வந்து மனநிலை எப்படின்னே தெரியாது.
ஓட்டு மட்டும் ரெட்டை இலைக்கு போடுறாரு.
திடீர்னு வந்து ரெட்டலையில குத்திட்டு வந்து வெளியில வந்து இப்படி இப்படி காட்டு போடுவார். அவர் வந்து மறைமுகமா காட்டிட்டு போற ஆள் அவர், சரிங்களா? அவர் வந்து வெளிப்படையா சொல்லலாம் கூட மறைமுகமா ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிடுவார் அவர் போகும்போது, இப்படின்ட்டு டக்குன்னு இப்படின்ட்டு போயிடுவார் அவர். அந்த மாதிரி ஒரு நபர் அவர். ஏன்னா வந்து அவருக்கே வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அவ்வளவு அதிருப்தி இருந்தது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவரே வந்து அந்த டைம்ல வந்து அவர் ஓட்டு போட்டவர் தான். ஸோ அதனால என்ன ஆகும்னா திமுக மேல கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. பிளஸ் வந்து என்ன ஆகுதுன்னா விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சு இருக்கிற ஊர்ல இருக்கிற வம்படியா இருக்கிற மொத்த ரசிகர்களையும் வம்படுத்தி வச்சிருக்காரு. அப்போ வந்து இது ஃபுல்லாவே அதிமுகவுக்கு ஒரு சாதகமா தான் அமையும். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா குறைஞ்சபட்சம் எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீத அஜித் ரசிகர்கள் ஓட்டு அதிமுக தான், எடப்பாடி ஐயாவுக்கு தான் விழும். நீங்க வேணா எழுதி தரேன், நான் அடிச்சே சொல்றேன், ஐயா எடப்பாடி ஐயாவுக்கு தான் அஜித் ரசிகர்களோட ஓட்டு விழும். எண்பதுல இருந்து தொண்ணூறு சதவீதம் ஓட்டு விழும். ஒரு பத்து சதவீதம் ஓட்டு விழுனா டிஎம்கே மற்ற கட்சிகள் சீமானு அந்த மாதிரி கட்சிகளுக்கு விழுமே தவிர எனக்கு தெரிஞ்சு அஜித் ரசிகர்களுடைய ஓட்டு முழுக்க முழுக்க எடப்பாடி ஐயா தான் சார் விழும்.
சார், நீங்க முந்தி சொன்ன மாதிரியே இப்ப அஜித் ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து விஜயை முடிவுக்கு கொண்டு வந்துருவாங்க.
சார். கண்டிப்பா சார், அதெல்லாம் சும்மா கிடையாது சார், அதெல்லாம் லேஸ்பட்ட விஷயம் கிடையாது சார். இப்ப நம்ம வீடியோ போறப்ப நம்ம வீடியோல கீழே எவ்வளவு பேர் கொச்சையான வார்த்தைகள் திட்டு போறாங்க பாரு, அவ்வளவு ரசிகர்கள் திட்டுவாங்க, வேற யாரும் திட்ட மாட்டாங்க. அதாவது அந்த அளவுக்கு வந்து கீழ்த்தனமான வார்த்தைகளை யூஸ் பண்றவங்க சார். அதாவது கீழ்த்தனமான வார்த்தைகள், கீழ்த்தனமான செயல்கள் எல்லாம் போட்டுட்டு எப்படி வந்து நான் ஓட்டு போடுவேன் நீங்க யோசிச்சு பாருங்க. இப்ப நான் எப்படி நான் ஓட்டு சார், எனக்கு வந்து பல கட்சிகள் மீது அதிருப்தி இருக்கலாம், பல கட்சி மீது நம்பிக்கை இருக்கலாம் சார். எனக்கு வந்து ஒரு புதுசா ஒருத்தர் வரணும்னு தோணுது, ஆனா அது அந்த வர்ற அளவுக்கு நீ நடந்துக்கிறியா இல்லையே. அப்ப எப்படி நான் போ ஆட போனா இவனுக்கு நம்ம அவங்களே எவ்வளவு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி யோசிக்க தோணும் மக்களுக்கு. அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவ நீ? அஜித் ரசிகர்கள் ரஜினி ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஏடிஎம்க்கு அடிச்சு தூக்கிட்டு வரலாம், எங்க வேணாலும் அடிச்சு தூக்கிட்டு வரலாம். எப்படி பார்த்தாலும் பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் ஓட்டு இருக்கு சார், ரெண்டு பேரும் சேர்த்தாங்க கூட. நான் சொல்றது குறைந்தபட்சம், அதிகபட்சம்லாம் சொல்லல சார். உழைக்கும் வர்க்கம் ஓட்டு போடுவான் சார். நியாயமா வந்து இந்த அஞ்சுக்கு பத்துக்கு கஷ்டப்படுறாங்களா சார், அவங்களாம் ஓட்டு போடுவாங்க சார். வந்து சார் ஒண்ணு வேணாம் சார், அஜித் மட்டும் ஒரே அறிக்கை விட்டோம் சார், என்ன என்ன என்னோட அபிமானிகள் எல்லாரும் அதிமுக ஓட்டு போடுங்கன்ட்டு. அடுத்த செகண்ட் பாருங்க சார், என்ன மாதிரி ஓட் பேக் வாங்குறான்னு பாருங்க சார். வழக்கமா வாங்குற இதை விட விஜய் கட்சி இல்ல, நீ ஊர் ஊரா நீ தெரு தெருவா சுத்தினா கூட நீ வேஸ்ட் தான், நீ சுத்துறது ஃபுல்லாவே. அந்த அளவுக்கு வந்து அதிமுக உழுந்துட்டு போயிட்டே இருக்கு சார். அதனாலதான் வந்து எந்த நடிகர் எந்த இது பண்ணா கூட அஜித் அவர்களை மட்டும் இவங்க எதுவுமே பேசவே மாட்டாங்க. என்ன பண்ணாலும் எந்த இது பண்ணாலும் கண்டுக்கவே மாட்டாங்க.
இவ்வளவு நாள் கை சொன்னவனும் இப்ப அமைதியா இருக்காங்க.
அஜித்னா அமைதியா இருக்காங்க. அந்த தான் சொல்றேன் சார்.
ஆ ஆ
அந்த அளவுக்கு வந்து அஜித் மீது வந்து அந்த அதிமுக கட்சின்னா அஜித்னா வந்து ஒரு தனி மரியாதை, தனி அபிமானம்.
ம்
அதனால அஜித்துக்கு ஒரு விஷயம்னா முதல்ல இறங்குறவங்க யாருன்னு பார்த்தா அதிமுக தான் இறங்கும். உண்மையை சொல்ல போனா ரெண்டாயிரத்தி பத்துல நடந்த விஷயம் உங்களுக்கு தெரியும். இறங்கும் போது முதல்ல வந்து யாரு இறங்குனது? அம்மையார் ஜெயலலிதா தான் இறங்குனாங்க. அப்புறம் கூட கூட்டணிகள் இருக்க எல்லாருமே இறங்குனாங்க. சோ அந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டா இருக்கும்போது இது தேவையில்லாம போகுதுன்னு அன்னைக்கு கலைஞர் ஐயாவே விட்டுட்டாரு. எப்ப வேணாம், நம்ம இது மேல இதுல இது தொடக்கூடாது, ஒரு அறிக்கை விட்டு கம்முன்னு முடிச்சு விடுறோம்னு சொல்லிட்டு விட்டாரு.
ஆமா
அன்னைக்கு அவரே விட்டுட்டாருல்ல, அஜித் வந்து ஒரு தும்பப்பூ மாதிரி அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டுட்டாரு இல்ல அன்னைக்கு.
விட்டாரு.
இது இல்லைன்னா இஷ்யூ இப்ப எவ்வளவு பெருசா இருக்கு நீங்க யோசிச்சு பாருங்க.
எவ்வளவு பெருசா
இவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றாங்க இந்த மனிதருக்கு, நம்ம இவர் மேல இது பண்ண முடியாது தான் அன்னைக்கு ஒதுங்கிட்டாங்க. அன்னைக்கெல்லாம் விஜயெல்லாம் எங்க இருந்தாரு? ஒருத்தர் மதி கூட இல்லையா விஜய. நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, விஜய் தனித்து நின்னார்னா அதிமுகவுக்கு பெரிய லாபம் சார்.
ம் சூப்
உண்மையை சொல்ல போனா அதிமுக, ஏன்னா இவர் வந்து ஆல்ரெடி திமுக குடும்பத்துல நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. திமுக குடும்பத்துல நெருக்கமா இருந்தவர்.
ம்
இன்னும் சொல்ல போனா அவர் தந்தை எந்த கட்சின்னு இங்க எல்லாருக்குமே தெரியும்.
ம்
அவர் தந்தை யாருக்கு வந்து ஆதரவா செயல்பட்டாருன்றது இங்க எல்லாருக்குமே தெரியும் சார். இவங்கெல்லாம் வந்து என்னென்ன சார் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க சார், இந்த பச்சோந்தி மாதிரி தான் சார் கிட்டத்தட்ட இந்த விஜய் குரூப் எல்லாமே. என்னன்னா நாளுக்கு நாள் வந்து செயல்பட்டுட்டே போவாங்க. அவங்களுக்கு ஆதரவா எப்படி எது எது சாதகமாக தான் அந்தந்த இதுக்கு இழுத்து போட்டுப்பாங்க சார். அம்மையார் எடுத்தாங்கன்னா டிஎம்கே போவாங்க, டிஎம்கே எடுத்தாங்கன்னா ஏடிஎம்கே வருவாங்க. அதாவது எப்படி சொல்லுவாங்க தெரியல, இது சொல்லுவாங்கல்ல, ஏடிஎம்கேல இருக்கிற அதாவது நம்பிக்கை துரோகிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிக்கை துரோகிகளை விட அந்த அரசியல் அனாதைகளாக்கப்பட்டவங்க சில பேர் இருப்பாங்க. அவங்க கூட இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. உண்மை சொல்ல போனா அவங்க வந்து எப்படியாச்சும் கட்சி விட்டு எதிர்த்து விட்டு வெளில வந்துட்டோம், சரி எப்படியாச்சும் முயற்சி பண்ணி டெவலப் ஆகிறோமா பாக்குறோம், ஆகலையா திரும்ப போய் தாய் கழகத்துல சேர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனா இவங்கெல்லாம் உள்ளுக்குள்ளவே இருந்து ஓனா முடிக்கிற கதை இதெல்லாம். இதெல்லாம் வந்து உண்மையை சொல்ல போனா அதான். நீங்க யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்துல இவங்க என்ன பண்ணாங்க, காவலன்னு ஒரு படம் ரிலீஸ் ஆக முடியல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. உடனே என்ன ஆனாங்க, ஜம்ப் ஆனாங்க இங்க. உடனே ஜம்ப் ஆன உடனே என்ன ஆனாங்க, உள்ளுக்குள்ளே இருந்து சித்தி விளையாட்டுலாம் பண்ண டைம் டு லீடுன்னு ஒரு படத்துல தூக்கி வந்து போட்டீங்க. அம்மா பார்த்தது, நீ டைம் டு லீடா, நீ இந்த வர பாடுறான்ட்டு இப்ப இப்ப படத்தை ரிலீஸ் கூட பண்ண விட முடியல. உங்களால தெரியல, ரிலீஸ் கூட பண்ண விட முடியல. எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க அந்த ப்ரொடியூசர், எவ்வளவு தலையில இப்ப சாவாத குறையா பேசினாரு. ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, சரி இஷ்யூ எல்லாம் முடிஞ்சு ஒரு ரிலீஸ் ஆச்சு, படமும் போடல பெருசா. அதாவது இவரெல்லாம் வந்து என்னன்னா கட்சிக்குள்ளே இருந்து ஓனா பிடிக்கிற கதை இவர் கதையெல்லாம் உண்மையை சொல்ல போனா. அதனாலதான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா இவரெல்லாம் வந்து விஜய் கட்சி கிட்டவே சேர்க்கவே கூடாது என்னை பொறுத்த வரைக்கும் அதிமுக எல்லாம்.
சார் இப்ப பி டீம் விஜய் பிஜேபியோட பி டீமு கடைசி நேரத்துல அதிமுகவோட கூட்டு சேர்ந்துரும் அப்படிங்கிறாங்களே, அது நடக்குமா
சார்? அண்ணா இப்போ நான் சொல்றேன் சார், அண்ணா திமுகவோட விஜய் கூட்டணி போட்டாருன்னா ரஜினி ரசிகர்கள் வாக்கு, அஜித் ரசிகர்கள் வாக்கு, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் வாக்கு, ஆஹ் சூர்யா ரசிகர்களின் வாக்கு, இன்னும் பல நடிகர்கள் சியான் விக்ரம் ரசிகர்கள் வாக்கு, இது எல்லாத்தையுமே அதிமுகவுக்கு அவங்க ரசிகர்கள் வாக்கு ஒட்டுமொத்தமா கணக்கு பண்ண நூறு பேர் இருந்தாங்கன்னா நூறுல பத்து பேர் தான் போடுவாங்க சார்.
ஆ இழக்க போயிரு.
மீதி தொண்ணூறு பேர் அங்கேயே அகேன்ஸ்ட் போவாங்க சார். ஏன்னா விஜய் வந்து அவ்வளவு எதிர்ப்பை சம்பாதிச்சு வச்சிருக்காரு.
அவர் சும்மா கிடையாது. சும்மாலாம் நம்ம சும்மா விளையாட்டு சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, நான் நிஜமா சொல்றேன். இப்ப நான் வந்து ஒரு காலத்துல வந்து இந்த கட்சிகளே வேணாம், வேற ஏதாவது புதுசா வரத ஆதரவு தெரிவிக்கும் போது வந்தவங்க தான் விஜயகாந்த். விஜயகாந்துக்கு தான் நான் வந்து ரொம்ப ஆதரவு தெரிவிச்சேன். இப்ப அவரே இல்லைன்னும் போது நம்ம ஏன் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்ப நிறைய பேர் இன்னும் என்ன மாதிரி நிறைய மக்கள் வந்துட்டாங்க. அடுத்து கமலஹாசன் ஒருத்தர் வந்தாரு, நடுவுல வந்து காமிச்சாங்க, திரும்ப அவரும் போயிட்டாரு. நீங்க யோசிச்சு பாருங்க, இவர் பத்து நடிகர்களோட பதினோரு நடிகரை தான் இவர் கற்பனை பண்ணுவாங்க தவிர இவருக்கு கூட்டம் கூடுறதுனால ஓட்டு எல்லாம் வந்துடாது சார். நான் ஒன்னு தெளிவா சொல்றேன், நல்லா புரிஞ்சுங்க. நடிகரை பார்க்க கூட்டம் வரும். இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் ஒருத்தன் ஃபேமஸா இருக்கான்னா அவன் வெளியில போனா கூட அவனுக்கே ஆயிரம் பேர் கூடுறாங்க. இன்னைக்கு நல்லா பார்த்து கூட எவனோ இன்ஸ்டாகிராம் புகழ் வந்து ஒரு கடையில லான்ச் பண்ணி வச்சிருக்கான், அதுக்கு பார்த்தா பத்தாயிரம் பேர் கூட்டியிருக்கான் உட்காந்துக்கிட்டு. அந்த இன்ஸ்டாகிராம் ஃபேமஸ் ஆகும் எவனோ எவனோ அதுக்கெல்லாம் போய் கூட்டியிருக்கான். அந்த லட்சத்துல இருக்குது. இங்க எல்லாம் வந்து மோகத்துல அலையுதுங்க, எல்லாமே இந்த சினிமா மோகம், இன்ஸ்டாகிராம் மோகத்துல அலையுதுங்க. ஸோ இதெல்லாம் வச்சு வந்து அது பண்ணீங்கன்னா இப்போ அப்படியே ஆப்போனண்டா இங்க ஓடும். இப்பயே பாதி பேர் போட்டான், விஜய் நீ வந்து ஏடிஎம் கூட்டணி வச்சா என் ஓட்டு என் குடும்ப ஓட்டு எல்லாம் டிஎம்கே தாண்டான்னு போடுறானுங்க, வலைதளங்களை போடுறானுங்க. நீ போய் கூட்டணி வச்ச என் ஓட்டு ஃபுல்லா திமுக கடா, இத்தனை நாள் அதிமுக தானே போட்டிருந்தேன், ஆனா இந்த வாட்டி திமுக போடணும்ன்றான். அப்படியே போடுறானுங்க, ஓப்பனா அடிக்கிறானுங்க போட்டு சமூக வலைதளங்கள்ல. அப்ப யோசிச்சு பாருங்க, இவர் மீது எவ்வளவு வன்மத்துல இருக்காங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நியாயமா பார்த்தா அதிமுக விஜய் சேர்க்க கூடாது சார், என்னை பத்தி சேர்க்க கூடாது, கிட்டே சேர்க்கக்கூடாது.
கரெக்ட். சரி,
இவர் அம்மா கொடுத்த இலவசத்தை தூக்கி போட்டு அடிச்ச ஒரு சர்க்கார் படத்துல அவங்க உண்மையிலேயே வந்து நல்ல வந்து சூடு சொன்னவங்க தான் இவர் கிட்ட சேர்க்க கூடாது சார். அம்மா இருக்கும்போதே வந்து டைம் டு லீடுன்னு போட்டவர் சார் இவரு. நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க இவங்க வந்து சேர்க்கலாமா முதல்ல விஜய் சேர்க்கலாமா முதல்ல கிட்ட சேர்க்க கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா விஜய் சேர்க்க கூடாது. ஏன்னா அவங்க திமுக அதிமுக தான் அவ்வளவு அசிங்கப்படுத்திருக்காரு. உண்மை சொல்ல போனா திமுக தான் இப்பதான் உட்காந்து திட்டிட்டு இருக்காரு. அதிமுக எல்லாம் வந்து படங்கள்லயே வந்து அவ்வளவு இலவச பொருட்களை தூக்கி போடுவாங்க சார். நீங்க பாத்திருக்கீங்களா சார்? கம்ப்யூட்டர்ல தூக்கி போட்டு எரிப்பாங்க சர்க்கார் படத்துல. எவ்வளவு திமிர் பாருங்க இவங்களுக்கு, ஒரு இலவச பொருட்களை தூக்கி போட்டு இது பண்ற நீ அப்படின்னா அம்மா அம்மா கொடுத்த இது வந்து தப்புன்னு சொல்ல வரீங்களா நீங்க? இவங்க வந்து ஏத்துப்பாங்களா? எப்படி ஏத்துக்க முடியும்? ஏத்துக்கவே கூடாது. இதை பத்தின்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் தனித்து நின்னார்னா அதிமுகவுக்கு பெரிய லாபம். விஜய் நீங்க உள்ள இழுத்தீங்கன்னா உங்களுக்கு தான் நஷ்டம். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டீங்கன்னா.
சூப்பர் சார், நன்றி sir.
Thank you very much sir.